அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, மருந்து குழம்பு வைக்கிறதுக்காக, மருந்து குழம்புனா மூலிகை குழம்பு தான், அது வைக்கிறதுக்காக மருந்து பறிக்க வந்திருக்கேன். நம்ம வந்து மாதுளையோட கொழுந்து கூட நம்ம மருந்து குழம்புல போ வச்சுக்கலாங்க. முதல்ல அது பறிச்சுக்கலாம். இதில் வந்து தூதுவளை வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் குப்பை மேனி வச்சுருக்கேன், பெரண்டை வச்சுருக்கேன், பப்பாளி இலை வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் அம் அம்மான் பச்சை அரிசி அந்த மூலிகை, இது சிறுபிள்ளை செடி இருக்குல்ல அந்த அந்த மூலிகை. அடுத்து வந்து இதில் வந்து ஓரிதழ் தாமரையெல்லாம் வச்சுருக்கேன், எடுத்துக்கிட்டு இருக்கேன் இதில். அடுத்தது பெருமருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்களேன், குப்பை மேனி கூட நம்ம எடுத்துக்கலாம் இதுக்கு மருந்து குழம்புக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமான மூலிகையெல்லாம் தானாகவே முளைச்சி கிடக்குங்க. இங்கே பாருங்களேன், இது நரிப்பாசி பேர் சொல்லுவாங்க, அது கூட இருக்குது. இதில் வந்து இதுதான் பெருமருந்து, தஞ்சாவூரில் பெருமருந்துன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து ஈஸ்வர மூலிகை. இது வந்து நம்ம மருந்துக்கு எடுக்கும்போது நான் இந்த மரு இந்த நோய்க்காக நான் பறிக்கிறேன், இது சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த செடிக்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு நம்ம பறிச்சு செஞ்சோன்னா அதுக்கான பலன்கள் நம்மளுக்கு கிடச்சிருங்க. இந்த மருந்து குழம்பு நம்ம சாப்பிட்டுட்டு வரப்ப நம்மளுக்கு தொப்பையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் குறையும், உடம்புல உள்ள தேவையற்ற கொழுப்பெல்லாம் வெளியேற்றிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தோலில் இருக்க அரிப்பு இந்த மாதிரி இதெல்லாம் சரியாயிடும். குடல் பிரச்சனைகள்லாம் நிறைய சரியாயிடுங்க, குடலில் உள்ள குடல் சம்மந்தமான பிரச்சனைகள். அடுத்தது வந்து குழந்தை பெற்றிருக்காங்க அப்படின்னாக்கா அந்த பொண்ணுங்களுக்கு கொடுத்தோன்னா தாய்ப்பால் நிறைய சுரக்கும். அப்புறம் இந்த ஈஸ்வர மூலிகை வந்து நம்ம துவையலாவோ இல்லை குழம்புல இந்த மாதிரி சேர்த்து மருந்து குழம்பாவோ நம்ம செஞ்சு சாப்பிடும்போது குரல் வளம் வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நாற்பது வயசு இருந்தால் கூட சின்ன பொண்ணுங்களோட வாய்ஸ் மாதிரி தாங்க இருக்கும் அவங்களோட வாய்ஸ்லாம். அந்த மாதிரி வா இதை கொடுக்கும். பெரிய பெரிய நோய்களெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான மருந்து தான் இந்த தலை சுருளி, இல்லைன்னா ஈஸ்வர மூலிகை, இல்லைன்னா பெருமருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இதுதான் இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இங்கே பாருங்களேன், இது வந்து நம்ம வேலியாக இருந்துச்சுன்னா அழகாக நிறையா மண்டி இருக்கும். நிறையா மண்டி இருக்குன்னா நிறையா பற்றி படர்ந்துருக்கும். இது சும்மா காம்பவுண்டுங்கிறதுனால இப்படி தான் நான் ஒரு நூல் கட்டி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் மூலிகை குழம்பு வச்சு சாப்பிடுங்க, பயன்பெறுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது வந்து நுணா நுணா குழம்பும் வச்சுக்கலாம் நம்ம, அதுவும் நல்லது தான். பர்ச்சேஸ் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நான் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.